திப்பு சுல்தான் கட்சி அப்படின்னா இஸ்லாமிய கட்சியா? இது நிச்சயமா இந்தியாவில் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக தான் நான் நினைக்கிறேன்.
Success TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் பிரபலமான திப்பு சுல்தான் கட்சியின் தலைவரும் பிரபல வழக்கறிஞர் மக்களின் போராளி முகமது கவுஸ் அவர்கள் திப்பு சுல்தான் கட்சியில் கடந்து வந்த பாதையும் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு.
Success TV நேயர்களுக்கு வணக்கம். திப்பு சுல்தான் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஹெச் முகமது கௌஸ் ஆகிய என்னை நேர்காணல் எடுக்க வந்த சக்சஸ் டிவியின் ஆசிரியர் திரு சஞ்சய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திப்பு சுல்தான் கட்சி இஸ்லாமிய கட்சிகளா?
இப்போது அனைவருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி சந்தேகம் என்னன்னா, உங்களுக்கு வர மாதிரியே தான் எல்லாருக்குமே, திப்பு சுல்தான் கட்சி அப்படின்னா இஸ்லாமிய கட்சியா? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தான் ஒரு கட்சியை பதிவு செய்ய முடியும். அந்த கட்சியை பதிவு செய்யும் போதே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் கண்டிப்பாக அந்த உத்தரவாதம் கொடுத்தாகணும். இந்த கட்சி மதம், ஜாதி, இனம் எதையும் சாராத இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்ற உத்தரவாதம் கொடுத்தா மட்டும்தான் அந்த கட்சியை பதிவு செய்ய முடியும். ஒரு பேர் நம்ம வச்சிருக்கோம்னா கொள்கையின் அடிப்படையில் தான் பேரை வைப்போமே தவிர மதத்தின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ ஜாதியின் அடிப்படையிலோ பேரை வைக்கக்கூடாது அப்படின்றது இந்திய அரசியலமைப்பு சட்டமோ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமோ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஷரத்து. சரியா? திப்பு சுல்தான் கட்சி ஒரு மதம் சார்ந்த கட்சி கிடையவே கிடையாது. இது கொள்கை சார்ந்த கட்சி. இப்போ நீங்கள் கேட்கலாம், திப்பு சுல்தான் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தார், அவர் இஸ்லாமியராக தானே இருந்தார்? கிடையவே கிடையாது. திப்பு சுல்தான் என்றவர் ஒரு இந்திய மாகாணத்தின் மன்னராக இருந்தார், மைசூர் மாகாணத்தின் மன்னராக இருந்தார். அவருடைய கொள்கைகள் என்ன அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் கொள்கை எல்லாரையுமே வந்துட்டு அட்ராக்ட் பண்ண முதல் கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய பிராந்தியத்தில் வாழக்கூடிய, தன்னுடைய ஆட்சியின் கீழ் வாழக்கூடிய அனைத்து மக்களும் தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப வேண்டும், ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் அமைக்க வேண்டும், பள்ளிக்கூடத்திற்கு தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பாத பெற்றோர்கள் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தான் சொல்லியிருக்கார். அப்போ கல்விக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தார். ஒரு மனிதனின் வாழ்வு தரம் உயர வேண்டும் என்றால் கல்வி முக்கியம் அப்படின்றத அவர் கொள்கையாக கொண்டிருந்தார். நம்பர் ஒன்று. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, திப்பு சுல்தான் அவர்களின் ஆட்சியில் கீழே இஸ்லாமியர்கள் மட்டும் வாழலை, அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் வாழ்ந்தாங்க. ஈவன் பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழே பிரெஞ்சு பிரெஞ்சு அரசாட்சிக்கு எதிராக புரட்சி செய்து கொண்டிருந்த பிரெஞ்சு புரட்சியாளர்கள் ஜாகோபின்ஸும் திப்பு சுல்தான் அவர்களிடம் இருந்தார்கள்.
அப்போது அந்த ஜாகோபின் கிட்ட கேட்குறாங்க, திப்பு சுல்தான்ன்றவன் ஒரு மன்னன், இஸ்லாமிய மன்னன், எல்லா மன்னரையும் நீங்கள் எதிர்க்கிறீங்க, ஏன் பிரெஞ்சு மன்னரையும் நீங்கள் எதிர்க்கும் போது திப்பு சுல்தானை மட்டும் எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது அந்த ஜாகோபின்கள் சொன்ன பதிலானது, நான் திப்பு சுல்தான் கிட்ட மன்னன் அப்படின்ற ஒரு விஷயத்தையே பார்க்கல, திப்பு சுல்தான் என்றவர் மன்னரை விட முதல் குடிமகனாகத்தான் இருக்கிறாரு, எல்லாத்துலேயுமே தான் தான் முன்னாடி நின்று செய்கிறாரு, எப்பவுமே அவர் மக்களின் சிந்தனை உள்ளவராகத்தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா ஒரு இத்தாலிய ஆராய்ச்சியாளர் தன்னுடைய கட்டுரையில் எழுதியிருக்கார். சரி, அதே மாதிரி பிரெஞ்சு புரட்சி வெற்றி அடைந்த பின்பு திப்பு சுல்தான் அவர்களுக்கு அந்த பிரெஞ்சு புரட்சியாளர்கள் ஜாகோபின்கள் கொடுத்த பட்டமானது குடிமகன் திப்பு, சிட்டிசன் திப்பு அப்படின்ற பட்டத்தை வழங்கினாங்க. அன்னைக்கு எல்லாருமே சர் பட்டம் வாங்க அலைந்து கொண்டிருந்த போது திப்பு சுல்தான் என்ற ஒரு மன்னன் குடிமகன் அப்படின்ற பட்டத்தை வாங்கினார். அதை பெருமையாகவும் எல்லா இடத்துலையும் சொன்னார். அந்த பிரெஞ்சு புரட்சியின் வெற்றியின் காரணமாக அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் யாருக்கும் புரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியாது. டெமோக்ராட்டிக் ட்ரீ அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரண்மனையில வச்சார். அதாவது ஹைபிரிட் ஒரு மரத்தை உருவாக்கி அந்த மரத்து மரமானது பலவிதமான மரங்களின் கலவையாக உருவாக்கப்பட்டதால இது ஒரு டெமோக்ராட்டிக் ட்ரீ அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கு பேர் வச்சார். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்துக்களாக இருந்த அன்னைக்கு மராட்டியர்கள் சாரதா தேவி மடத்தை வந்துட்டு கொள்ளையடிக்கிறாங்க. அந்த சாரதா தேவி மடத்தை புனரமைச்சு கொடுத்தவர் திப்பு சுல்தான். பிரெஞ்சுக்காரர்கள் தாங்கள் இங்கு இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை வழிபட வேண்டும் என்று கே கோரிக்கை வைத்த போது அவங்களுக்காக தேவாலயத்தை கட்டி கொடுத்தவர் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானின் ஆட்சியில் இந்துக்களுக்கான மானியம் தான் அதிகமாக வழங்கப்பட்டதை தவிர இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசல் கட்டுவதற்கு மானியங்கள் குறைவாகத்தான் வழங்கப்பட்டது. அதை சில இஸ்லாமியர்கள் எதிர்ப்பாகவே பதிவு செய்தார்கள். அப்போது தி திப்பு சுல்லா சுல்தான் அவர்கள் கூறினார்கள், நான் என்னுடைய ஆட்சியின் கொடையின் கீழ் இருப்பவர்கள் அதிகமாக வரி செலுத்தக்கூடியவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு சலுகைகள் அதிகமாகத்தான் நான் செய்து கொடுப்பேன் என்று திப்பு சுல்தான் அவர்கள் சொன்னார்கள். அதாவது விகிதாச்சாரத்தின்படி அனைவருக்கும் உரிமைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வழங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் திப்பு சுல்தான் அவர்களின் ஆட்சியில பிரதம அமைச்சராக இருந்தவர் பூர்ணையா பண்டித் அப்படின்ற ஒரு ஹிந்து. அவருடைய மெய்க்காவலர்களாக இருந்தவர்கள் பல பேர் இந்துக்கள். அவருடைய ஆட்சியில பல அமைச்சர்கள் இந்துக்களாக தான் இருந்தாங்களே தவிர இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் திப்பு சுல்தான், அதாவது நான் ஏன் இந்த பேர் வச்சேன் திப்பு சுல்தான் கட்சி அப்படின்ற பேர் நான் கொள்கை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பெண்களுக்கு மார்பு வரி அப்படின்னு சொல்லி போட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து இந்த சட்டத்தை இறைவன் போட்டிருந்தா இறைவனுக்கு எதிராக போர் தொடுப்பேன், உங்களுடைய மன்னன் போட்டிருந்தா உங்க மன்னனுக்கு எதிராக போர் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லி, இனிமே பெண்களை அவமரியாதை செய்தா செய்தீங்கன்னா உங்க மேல போர் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மீது போர் தொடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களை கொன்னார் அப்படின்றதுக்கான ஒரு பொய்யான அந்த காரணத்தை அன்னைக்கு அந்த அரசியல் ரீதியா பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அந்த கொடுமைகளுக்கு எதிராக போர் தொடுத்தது தான் இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களுக்கு எதிராக போர் தொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் அவர்கள் நில சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வந்தார். அந்த நில சீர்திருத்த சட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாகீர்தாரி, ஜமீன்தாரி, இந்த மாதிரி நிலங்களை வந்துட்டு சில பேர் மட்டுமே வைத்து கொண்டு மற்றவர்களெல்லாம் கூலியாட்களாக வேலை செய்வதை தடுத்து உழுபவனுக்கே நிலம் ச சொந்தம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் திப்பு சுல்தான். ஸோ இந்த மாதிரி சிறப்பான சட்டங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவையான சட்டங்களை அன்றே அமல்படுத்தியவர் திப்பு சுல்தான். அதனால அந்த மாதிரி ஒரு அழகான ஆட்சியை அமைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக திப்பு சுல்தான் கட்சி அப்படின்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் இந்த கட்சியின் பேர் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் சொன்னார், நாங்கள் திப்பு சுல்தானின் தலைமையில் அனைத்து மன்னர்களும் திரண்டிருந்தால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு சிறப்பாக வெள்ளையனை எதிர்க்கக்கூடிய செயலை செய்தவர் திப்பு சுல்தான் அப்படின்றது அதுல இருந்து பதிவாகுது. இதே மாதிரி வெள்ளைக்காரன் தன்னுடைய திப்பு சுல்தான் அவர்களை போர்க்களத்தில் கொன்றுவிட்டு அவன் ஒரு லெட்டர் எழுதுனான் அவனுடைய மகாராணிக்கு. எழுதும்போது சொல்றான், திப்பு சுல்தான் இருக்கிற வரைக்கும் எங்களால் இந்தியாவை கைப்பற்றவே முடியல. இந்தியாவை கைப்பற்றணும்னா நமக்கு இருந்த பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது திப்பு சுல்தான் தான். இப்போ தி திப்பு சுல்தானை கொன்று முடிச்சதுக்கு பத்து வருஷத்துலேயே ஆயிரத்தி எட்நூத்தி பத்துக்குள்ளேயே மொத்த இந்தியாவும் நம்ம கட்டுப்பாட்டின் கீழ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் தன்னுடைய மகாராணிக்கு க கடிதம் எழுதியிருந்தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் எப்பேற்பட்ட இந்தியாவை உருவாக்குவதற்கான ஒரு கனவு கண்டிருந்தார். திப்பு சுல்தான் தன்னுடைய ஆட்சியின் கீழ் மக்களை அனைவரையும் சமமாக நடத்தினார். அனைவருக்கும் மத உரிமை வழங்கினார். எல்லாத்துக்குமே மேல பெண்களுக்கான உரிமைக்காக முதலில் குரல் கொடுத்த ஒரு மாமன்னன் திப்பு சுல்தான். அதுக்கப்புறமா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் திப்பு சுல்தான். இந்த கொள்கைகளெல்லாம் கொள்கைகளை எல்லாம் அடிப்படையாக வச்சுதான் நாங்கள் திப்பு சுல்தான் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இது கொள்கையின் அடிப்படையிலான கட்சியை தவிர மதத்தின் அடிப்படையிலான கட்சி கிடையாது. மதத்துக்கும் திப்பு சுல்தான் கட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் ஒரு இஸ்லாமியன், திப்பு சுல்தான் கட்சியின் தலைவனாக இருக்கிறேன். சிறப்பான ஒரு தலைமை ஏற்கக்கூடிய வேற்று மதத்தை சேர்ந்தவர் வந்தால் இது ஜனநாயக அடிப்படையில் அவரும் தலைவர் தலைவராக முடியும். அனைவரும் இந்த கட்சியில இணைந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இந்த கட்சி ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி.
சார், திப்பு சுல்தான் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதோட தலைமை அளவு வந்து தமிழ்நாடா இல்லை டெல்லியில் இருக்குமா சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் கட்சி இந்தியாவின் பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. திப்பு சுல்தான் கட்சியின் அமைப்பு தமிழகத்தில் இருக்கிறது, மகாராஷ்டிராவில் இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, டெல்லியில் இருக்கிறது, பாண்டிச்சேரியில் இருக்கிறது. அப்படியே வந்துட்டு த இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திப்பு சுல்தான் கட்சி. இதுடைய செயல் அலுவலகம் டெல்லியில் இருக்கிறது, பதிவு அளவு அலுவலகம் மகாராஷ்டிராவில் இருக்கிறது, தலைமை அலுவலகம் இப்போது தமிழகத்தில் இருக்கிறது.
சார், இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தலெல்லாம் வந்து எப்படி திப்பு சுல்தான் கட்சி வந்து போட்டி இருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் கட்சியானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கட்சி. இது பதிவு செய்து முடித்த உடனேயே டெல்லியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு பிப்ரவரி மாதம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடந்த சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு போட்டியிட்டுச்சு. தமிழகத்தில் நாங்கள் மொத்தம் ஏழு தொகுதியில் அந்த நேரத்தில் போட்டியிட்டோம். செங்கல்பட்டு, திருவல்லிக்கேணி சேப்பாக்கம், ராயபுரம், ஆற்காடு, மதுரை கிழக்கு, வேலூர் மேற்கு அப்படின்னு சொல்லி ஏழு தொகுதியில் போட்டியிட்டோம். இதில் செங்கல்பட்டில் போட்டியிட்ட எங்கள் வேட்பாளர் டில்லி பாபு அப்படின்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் கேஸ்ட்டு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ராயபுரத்தில் போட்டியிட்ட எங்களுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் மோகன் என்பவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த நபர். நாங்கள் ஏழு தொகுதியில் தான் போட்டியிட்டோம். எங்களுக்கு வேட்பாளர்கள் அதிகமாக இல்லாத காரணத்தினால ஏழு தொகுதியில் தான் போட்டியிட்டோம். அந்த ஏழு தொகுதியிலையும் இருந்த எங்ககிட்ட வாய்ப்பு கேட்ட அத்தனை பேருக்கும் நாங்கள் வாய்ப்பு வழங்கினோம். அதில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் வாய்ப்பு வழங்கினோம். அதில் நாங்கள் நல்ல ஒரு அதாவது ஐநூறு, ஆறுநூறு, நானூறு அப்படின்னு சொல்லி வாக்குகளை தான் வாங்கினோம். அது ஒரு கணிசமான வாக்கு தான். ஏன்னா எதுவுமே பணமே செலவு பண்ணாமல் இன்றைக்கி வாக்குகளுக்கு பணம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் நாங்கள் நாமினேஷன் ஃபீஸ் செலவு பண்ணோம், ஆட்டோவில் பேம்ப்ளெட் கொடுக்கறதுக்காக செலவு பண்ணோமே தவிர வேறு ஒருத்த பைசா நாங்கள் செலவு பண்ணல. செலவு பண்ணாமல் ஆற்காடு தொகுதியில் நான் நிற்கும்போது வாங்கின ஓட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓட்டு. செங்கல்பட்டில் நின்ற அந்த தலித் சமுதாயத்தை சேர்ந்த டெல்லி பாபு என்ற சகோதரர் வாங்கிய ஓட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு. திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில் இஸ்லாமிய சமுதாயத்திலேயே ஷியா அப்படின்ற பிரிவை சேர்ந்த சகோதரர் வாங்கிய ஓட்டு நானூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு. மோகன் அவர்கள் வாங்கிய ஓட்டு கிட்டத்தட்ட இரநூறு ஓட்டு வாங்கியிருந்தார். அதே மாதிரி எல்லாருமே ஒரு கணிசமான ஓட்டு வாங்கியிருந்தோம். யாருமே வந்துட்டு சிங்கிள் டிஜிட்டில் வா ஓட்டு வாங்கலை, இல்லை ஓட்டே இல்லாமல் எல்லாம் போகலை. பணம் கொடுக்காமல் வாக்களிப்பதற்கு இன்னும் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற உண்மையை நாங்கள் போட்டியிட்டு தெரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாடு எதிர்பார்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஸோ அந்த தேர்தலில் திப்பு சுல்தான் பார்ட்டி என்ன செய்ய போகிறது, இந்த தொகுதியில் நிற்க போறீங்க?
அதாவது திப்பு சுல்தான் கட்சி ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி. நாங்கள் அங்கீகாரம் பெறுவதற்காக தான் இந்த கட்சியை பதிவு செஞ்சுருக்கோம். நிச்சயமாக தேர்தலில் போட்டியிடுவோம். வாய்ப்பு கிடைத்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுவோம். நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் பங்களிப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியிலையும் அனைத்து தொகுதிகள்லையும் இந்த வரக்கூடிய இருபத்தி ஆறு தொ தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவோம். அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்களின் விகிதாச்சாரப்படி நாங்கள் நிச்சயமாக சீட்டுகளையும் பகிர்ந்தளிப்போம். நாங்கள் இஸ்லாமிய கட்சி கிடையாது. இஸ்லாமியர்கள் பத்து சதவீதம் எங்கள் கட்சியின் மூலமாக அவர்களுக்கு சீட் ஒதுக்கப்படும். அதே போன்று அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்களின் விகிதாச்சாரப்படி நிச்சயமாக எங்கள் கட்சியின் மூலமாக சீட் ஒதுக்கி தருவோம். நீங்கள் வேணால் கேட்கலாம், உங்ககிட்ட என்ன சார் இருக்குது, பணம் இருக்கா, நீங்கள் எப்படி இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிடுவீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவ சட்டமும் பணத்தை வைத்து தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. உங்களால் முடிந்த பணத்தை செலவு பண்ணி தேர்தலில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். மக்கள் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். நீங்கள் பணத்தை வாங்குறது உங்கள் ஓட்டை விற்கிறது ஆகும். ஓட்டை விற்றீங்கன்னா உங்களுடைய அடுத்த ஐந்தாண்டு காலத்தை நீங்கள் விற்கிறதுக்கு சமம். திப்பு சுல்தான் கட்சி போன்ற நல்ல கட்சிகள் இன்னும் நிறைய இருக்குது. யார் பணத்தை செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க உங்கள் உரிமைக்காக சட்டமன்றத்தில் சட்டங்களை ஏற்றுவாங்க, நாடாளுமன்றத்தில் சட்டங்களை ஏற்றுவாங்க. அந்த மாதிரி கட்சிகளுக்கு வாக்களிக்கணும் அப்படின்று வாக்காளர் மக்களை கேட்டுக்கிறேன். நாங்களும் நிச்சயமாக போட்டியிடுவோம். நல்ல வேட்பாளர்களாக இருந்தால் மக்கள் நிச்சயமாக ஆதரவு தருவார்கள் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு இந்த Success TV க்கு நன்றிகளையும் மேன்மேலும் வளர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.